உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரணும் பணியில இருக்கோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் கற்பக விநாயகரின் அருளாசி கிடைக்கட்டும். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். நம்ம இன்னைக்கு இந்த 2026ஆம் ஆண்டு பலன்கள் எப்படி இருக்க போகுது, ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது, எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், ஜாக்கிரதையா இருக்கணும், எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது அப்படின்னு பார்க்க போறோம். இந்த வருட பலன்கள் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா வருட கிரகங்களை அதிக முக்கியத்துவம் கொடுக்கும். இந்த வருட கிரகங்கள் சொல்லும்போது ராகு கேது, சனி பகவான் மற்றும் குரு பகவான். இந்த வருஷத்துல பார்த்தீங்கன்னா மீன ராசியில சனி பகவான் சஞ்சரிக்க போறாரு, கும்ப ராசியில ராகு பகவானும், சிம்ம ராசியில கேது பகவானும், குரு மிதுனத்துல ஒரு 5 மாதங்கள் இருப்பாரு, அடுத்த ஒரு 5 மாதங்கள் கடகத்துல இருப்பாரு, அடுத்த ஒரு 3 மாதங்கள் வந்து சிம்மத்துல இருப்பார். இந்த மாதிரி ஒரு பயிற்சி பலன்கள் இந்த வருஷம் இருக்கு. இந்த வருட கிரகங்களின் கோச்சாரம் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பல்வேறு விதமான மாற்றங்களை ஏற்படுத்துது. இப்போ பார்த்தீங்கன்னா 12 ராசி என்பவர்களுக்கும் எல்லாருக்குமே தெரியும் சனி பகவானுடைய பலன்கள் எப்படி இருக்கு, என்ன மாதிரி கொடுக்குது, அஷ்டம சனி என்ன பண்ணும், ஏழரை சனி என்ன பண்ணும், அர்த்தாஷ்டம சனி என்ன பண்ணும், கண்டக சனி என்ன பண்ணும், லாபஸ்தானத்தில் கூடிய சனி பகவான் என்ன பண்ணுவார், அதே போல ராகு கேதுகளுடைய பயிற்சி. அது மட்டும் இல்லாம இயற்கை சுப கிரகம் சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பயிற்சி, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கிரகங்கள் தான் எல்லா விதமான மாற்றங்களை கொடுக்குது அப்படின்னு நம்ம படிச்சுட்டே இருக்கோம், பார்த்துக்கிட்டே இருக்கோம். அப்ப அந்த கிரக நிலைகள் ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கு என்ன பண்ண போகுது, என்ன கெடுதலை கொடுக்க போகுது, என்ன நல்லதை கொடுக்க போகுது அப்படின்னு ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் டீட்டெயிலாக உங்க ராசிக்கு குரு எங்க இருக்க போறாரு, என்ன பலனை கொடுக்க போறாரு, சனி பகவான் என்ன பலனை கொடுக்க போறாரு, ராகு கேது என்ன பலனை கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப உபயோகமாக இருக்கும். ஏன்னா எல்லாருக்குமே வாழ்க்கையில் சில சில காலகட்டங்களில் சில சில பிரச்சனைகள் வருது. அப்போ அந்த பிரச்சனைலேருந்து எப்படி வெளில வருது, எனக்கு எதை செஞ்சால் நல்லது நடக்கும், எனக்கு வேலையில் பிரச்சனை இருக்குன்னா என்ன செய்யலாம், தொழிலில் ப்ராப்ளம் இருக்குன்னா என்ன செய்யலாம், திருமண தடைகள் இருக்குது, குழந்தை பேர் இல்லாமல் இருக்குது, வெளிநாடுக்கு முயற்சி பண்ணுறேன் கிடைக்காம இருக்குது, வெளியூருக்கு டிரான்ஸ்ஃபர் ட்ரை பண்ணுறேன் கிடைக்காம இருக்குது, விளையாட்டுத்துறையில் இருக்கவங்க, படிக்கக்கூடிய மாணவர்கள், அதே போல் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறவங்க எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்ன செய்யலாம் அப்படின்னு டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். தனுசு ராசி அன்பர்களுக்கு 2026ஆம் ஆண்டுக்கான பலன்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் சூப்பராக இருக்க போகுது, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. செகண்ட் ஆஃப் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், சில நெகட்டிவ்ஸ் இருக்கு. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த வருஷம் தனுசு ராசியில இருக்கீங்க, வேலையில இருக்கீங்க அப்படின்னா வேலையில வர்ற மே மாசத்துக்குள்ள உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். பெயர் புகழ் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், பட்டங்கள் கிடைக்கும், பதவிகள் கிடைக்கும். அதே மாதிரி வேலை இல்லாதவர்களுக்கு இந்த மே மாசத்துக்குள்ள வேலை தேடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா நீங்கள் எதிர்பார்த்த சம்பளம் கிடைக்காது, நீங்கள் எதிர்பார்த்த வேலை வாய்ப்பு குறைவாக இருக்கும் ஜூன் மாதத்துக்கு அப்புறம். அதே போல் தனுசு ராசியில் இருக்கீங்க அப்படின்னா வேலை மாற்றம் பண்ணணும்னு நினச்சா கூட இந்த மே மாதத்துக்குள்ளே பண்ணுறது நல்லது. அதுக்கப்புறம் பண்ணீங்க அப்படின்னா அதில் தேவையில்லாத குழப்பங்கள் வரும், வேலை சேர முடியாமல் சூழ்நிலை வரும், இல்லை வேலை சேர்ந்த இடத்துல பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கவனமாக இருக்கிறது நல்லது. அதே போல் தனுசு ராசி என்பவர்கள் இந்த வருஷம் தொழில் நிலையில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், வாய்ப்புகள் அதிகமாக வரும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, 4ஆம் இடத்தில் சனி பகவான் உங்க ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்ப்பார். அதனால தொழில மென்மேலும் வளர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. புதிய முயற்சிகள் வெற்றி அடையும், நிறைய பணம் வரும். அந்த பணத்துல என்ன பண்ணணும் அப்படின்னா கடன் அடைக்கிறதுக்கான வழியை பண்ணணும். இல்லை திருப்பி அதை பிஸ்னஸ்ல இன்வெஸ்ட் பண்ணி சம்பாதிக்கணுன்ற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்திக்கணும். இந்த ஜூன் மாதத்துக்கு அப்புறம் சில ஆசைகள்லாம் வரும். நம்ம அதில் இன்வெஸ்ட் பண்ணால் என்ன, இதில் பணம் போட்டால் என்ன, இதில் பணம் சம்பாதிக்க முடியாதா, 4 பேர் சேர்ந்து நம்ம பணம் சம்பாதிச்சா என்ன, இப்படின்ற எண்ணங்கள் வரும். அதை தவிர்ப்பது சிறப்பு. ஜூன் மாதத்துக்கு அப்புறம் எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் போகாதீங்க, அட்லீஸ்ட் ஒரு அடுத்த அக்டோபர் வரைக்குமாவது. இல்லைன்னா கண்டிப்பாக அதில் ஒரு பாதிப்புகள் வரும், பிரச்சனைகள் வரும். கவனமாக இருக்கணும், ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இல்லைன்னா பணம் விரயமாவதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்போதான் தனுசு ராசிக்காரங்களாம் கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் பரவாயில்லையா பிஸ்னஸ் நடக்குது சார், கொஞ்சம் பரவாயில்லையா வேலைக்கு போயிட்டு இருக்கோம்னு நினைக்கிறீங்க. அதில் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே போல் உடல் நலத்தில் அதிக கேர் வர ஜூனுக்கு அப்புறம் எடுத்துக்கணும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஏதாவது பிரச்சனைகளாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. சுகர் ப்ராப்ளம் இருக்குன்னா அதிகமாகும், பிபி ப்ராப்ளம் இருக்குன்னா அதிகமாகும். சின்ன ஏதாவது ஒரு ஃபீவர்னா கூட அசால்ட்டாக இருக்காதீங்க, அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது நல்லது. முக்கியமாக அந்த இன்சூரன்ஸ், இந்த மெடிக்கல் இன்சூரன்ஸு, லைஃப் இன்சூரன்ஸ்லாம் நீங்கள் ரெனியூ பண்ணி வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா நிறைய தனுசு ராசி என்பது எனக்கெல்லாம் ஒன்றும் ஆகாது, நான் ரொம்ப தைரியமான ஆள், நான் சின்ன வயசுலேருந்து அப்படி சாப்பிட்டு வளர்ந்தேன், இப்படி சாப்பிட்டு வளர்ந்தேன் அப்படிலாம் சொல்லுவீங்க. ஆனாலும் உடல்நல பாதிப்புகள்ன்றது நம்மளுடைய நேரத்துக்கு தகுந்த மாதிரி தான் வருது. அப்போ அதில் ரொம்ப ரொம்ப கேர் எடுத்துக்கங்க. முக்கியமாக ஆண்களாக இருக்கீங்கன்னா மனைவியோடைய உடல்நலத்தில், பெண்களாக இருக்கீங்கன்னா கணவருடைய உடல்நலத்தில் அதிக கவனம் எடுத்துக்கொள்வது சிறப்பு. இந்த காலகட்டத்தில் திருமண யோகங்கள் வர ஜூன் மாதத்துக்கு வர வாய்ப்புகள் இருக்கு. அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு. அதுக்கு மேலே போகுது அப்படின்னா ஒரு 5 மாதம் நீங்கள் வரன் தேர்வு செய்யும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் ஏதாவது ஒரு தப்பான வரனை தேர்வு செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு, கவனமாக இருக்கிறது நல்லது. அதே போல் இந்த ஜூன் மாதத்துக்கு வரைக்கும், அதாவது மே மாதத்து வரைக்கும் காதலில் வெற்றி கிடைக்கும். காதல் திருமணமாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் இந்த 9ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால உடல்நலம் சார்ந்த விஷயங்கள், அதுவும் முக்கியமா அப்பாவுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்களை கவனமா இருக்கணும். அப்பாவுக்கு ஏதாவது உடல்நல பாதிப்புகள் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. அதன் மூலமாக மருத்துவ செலவுகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கு நல்லது. அது மாதிரி அப்பா கிட்ட இடம் சொத்து சம்பந்தமான விஷயங்கள் அடுத்த ஒரு வருஷத்துக்கு பேசாமல் இருக்கிறது நல்லது. அதனால பிரச்சனை தான் வரும், சண்டை தான் வரும், தேவையில்லாத உங்களுக்கு பொல்லாப்பு தான் வரும். கடைசியில் நீங்கள் ஏதாவது கேட்டீங்க, அவர் ஏதாவது தப்பாக பையன் தப்பாக பேசுறான்னு சொல்கிற மாதிரி சூழ்நிலை வரும். கவனமாக இருக்கிறது நல்லது. அதே போல் இந்த 3ஆம் இடத்துல கூடிய ராகுவும் 9ஆம் இடத்துல கூடிய கேதுவும் 8ஆம் இடத்துல வரக்கூடிய குரு பகவானும் உங்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ வெளிநாடு சம்பந்தமான விஷயத்துக்கு ட்ரை பண்றீங்க, முயற்சிகள் பண்றீங்கன்னா வெற்றி உறுதியாக கிடைக்கும். அங்கே போய் வேலை பார்த்து சம்பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. வெளிநாட்டில் இன்வெஸ்ட் பண்றது, வெளிநாட்டில் இம்போர்ட் பண்ணி பண்றது, எக்ஸ்போர்ட் பண்ணி பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சிறப்பாக இந்த வருஷம் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதற்கான முயற்சிகள் செய்யலாம். நிறைய பேர் ஃபாரின் டிராவல்லாம் பண்ணுவீங்க இந்த வருஷம். இல்லை வேற ஊர் டிராவல்லாம் பண்ணி டூர் எல்லாம் போறதுக்கான வாய்ப்புகள் இந்த வருஷம் அதிகமாக இருக்கு. அதே போல இந்த தனுசு ராசி என்பவர்கள் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்கிறவங்க ஒரு வீடு வாங்குறதுக்கு, ஒரு வண்டி வாங்குறதுக்கு, அங்கே ஒரு பிஆர் ஸ்டேட்டஸ் கிடைக்கிறதுக்கு, அங்கேயே பெர்மனண்டா நம்ம இருக்க முடியுன்ற ஒரு எண்ணங்கள் வருவதற்கு, இல்லை விசா எக்ஸ்பயர் ஆக போகுதுன்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு கூட ஒரு வேலை வாய்ப்பு, அங்கே ஒரு வீடு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி வேலை மாற்றம் செய்வதற்கான வாய்ப்பு இருக்கு. இந்த வருஷம் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாக பண வரவுகள் உண்டு. அப்ப இந்த இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்லும்போது அதுல லீகலான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. தேவையில்லாம எந்த ஒரு எழுத்துப்பூர்வமா இல்லாம எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அதுல பிரச்சனைகள் வரும். அதை மட்டும் கேர்ஃபுல்லா இருந்தீங்கன்னா சிறப்பு. முக்கியமா இந்த 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு என்ன பண்ணுவார்னா, உங்களுடைய சகோதர சகோதரிகள் மூலமாக ஒரு கடன் பிரச்சனையும் தேவையில்லாத வம்பு வழக்குகளையும் கொடுப்பாங்க. அப்ப சகோதர சகோதர வழியில வரக்கூடிய விஷயங்கள், ஒரு சொத்து பிரச்சனை இருக்கு தீக்கலாம்னா அதுல ஒரு தொல்லை கொடுப்பாங்க. இல்லை ஏதாவது நீங்க ஏதாவது கடன் வாங்கி கொடுத்துருக்கீங்க, அவங்க அந்த கடன் திருப்பி கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை வரும். இந்த மாதிரி விஷயங்கள்ல கவனமா இருக்கிறது நல்லது. மொத்தத்துல தனுசு ராசி என்பவர்களுக்கு மே மாசம் வரைக்கும் எல்லாமே பாசிட்டிவா இருக்கு. நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள்லாம் வெற்றி கிடைக்கும். ஜூன் மாசத்துக்கு அப்புறம் உடல்நலம், பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனமா இருப்பது சிறப்பு. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சாரத்தை அடிப்படையாக வைத்து சொல்லக்கூடிய பலன்கள். உங்க ஜாதகத்துல கிரகநிலை நல்லா இருக்கு அப்படின்னா நம்ம சொன்ன பலன்களை விட அதிகப்படியான நற்பலன்களும் தீய பலன்களும் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல ஜாதகத்துல எல்லா கிரகத்தையும் வச்சு சேர்த்து வச்சு பார்க்கணும். முக்கியமா தசாபுத்தி பலன்கள், ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எந்த திசையை நோக்கி பயணிக்க போகுது, அதேமாதிரி என்ன கர்ம பலன் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. முக்கியமா நிறைய பேருக்கு ராகு திசை நடக்கக்கூடியவர்கள், கேது திசை நடக்கக்கூடியவர்கள், புதன் திசை நடக்கக்கூடியவர்களுக்கு சில பிரச்சனைகள் எப்பவுமே வாழ்க்கையில சில காலகட்டங்கள்ல இருக்கும். அதே போல சுப கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் குருவோடைய திசை கூட சில பேருக்கு மோசமான பலன்களை கொடுத்துருக்கு. அதுக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலாக நோட்டில் எழுதுன மாதிரி வேணும் அப்படின்னா 51 பக்கம் கொண்ட PDF வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதில் பலன்கள் வராது. சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லேயும் எழுதி தரோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படையிலேருந்து ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பார்க்குறது, இது வந்து ஒரு பியூர் சயின்ஸ். இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் பண்ணலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்துபடி எப்படி வீடு அமைச்சு கொடுக்கறது, நியூமராலஜின்னு சொல்லக்கூடிய பெயரியல் ஜோதிடத்தை பற்றி, பெயரை எப்படி மாற்றி வச்சுக்கலாம், பெயர் எப்படி வைக்கலாம், அது மாதிரி சொல்லக்கூடிய விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் முகூர்த்தம், ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு முகூர்த்தம் நிர்ணயம் இருக்குது, அதை எப்படி பார்க்கறது. அது மட்டும் இல்லாமல் கர்ம பலனை சொல்லக்கூடிய சோழி பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், அது மட்டும் இல்லாமல் தாம்பூல பிரசனம், தேவ பிரசனம் சொல்லக்கூடிய கோவில்களுக்கு பார்க்கக்கூடிய பிரசனங்கள் எல்லாமே சொல்லித்தரோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.